அஸ்ஸலாமு அலைக்கும் நிஃபா.
வலைக்கும் சலாம் ஐஷா. வா ஐஷா, உட்காரு.
எதுக்கு கூப்பிட்ட வீட்டுக்கு?
இல்லப்பா, மதர்சா இருக்குல்ல, அதனால இனிமேட்டு வார வாரம் நம்ம மீட் பண்ணி கொஷின் ஆன்சர்ஸ் மாற்றி மாற்றி கேட்டுக்கலாம். மதர்சால சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, நமக்கும் நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். ஒரு வாரம் நான் கொஷின் கேட்குறேன், இன்னொரு வாரம் நீ கொஷின் கேளு.
சரிப்பா.
ஐஷா, ஸ்டார்ட் பண்ணட்டா?
ஓகே.
நபிக்கு தான் நபி என்று தெரியும் பொழுது எத்தனை வயது?
40 வயது.
நபி மரணம் அடையும் பொழுது எத்தனை வயது?
63 வயது.
நபி யாருடன் ஹீரா குகையில் இருந்தார்?
அபுபக்கர் சித்திக் ரலி.
நபி அவர்கள் மதீனாவில் கட்டிய பள்ளியின் பெயர் என்ன?
மஸ்ஜிதுல் நபவி.
எது இந்த உலகத்தில் முதல் முதலாக கட்டிய பள்ளி?
மஸ்ஜிதுல் ஹரம்.
நபி அவர்களின் குழந்தைகளின் பெயர்கள் என்ன?
Zainab, Ruqayya, Umm Kulsum, Fatima, Tahir, Taif, Qasim, Ibrahim.
நபி அவர்கள் இறந்த பிறகு ஃபாத்திமா ரலி எத்தனை மாதங்களை கழித்து இறந்தார்கள்?
6 மாதங்கள்.
நபி அவர்களுக்கும் கத்தீஜா ரலி அவர்களுக்கும் திருமணம் நடக்கும் போது நபிக்கு எத்தனை வயது?
25 வயது.
நபி அவர்களுக்கும் கத்தீஜா ரலி அவர்களுக்கும் திருமணம் நடக்கும் போது கத்தீஜா ரலிக்கு எத்தனை வயது?
40 வயது.
நபி எத்தனை வருடம் தூதராக இருந்தார்?
23 வருடம்.
சரி ஐஷா, அவ்வளவுதான். அடுத்த வாரம் சந்திப்போம்.
சரி நிஃபா, அடுத்த வாரம் நீ என் வீட்டுக்கு வந்து நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ஓகேப்பா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.